வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. 15ஆம் தேதி அமித்ஷா வேலூர் வராரு. என்னங்க வேலூர் வராரு அப்படின்னா, இனிமேல் வந்து வாரம் 2 தடவை வருவார். அமித்ஷாவுடைய அலுவலகமே இங்கே இயங்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஐயா அவர்களும் உள்ளே வரப்போறாரு அப்படின்னு வரக்கூடிய செய்தி இன்னைக்கு வந்து என்டிஏ கூட்டணிக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி. அப்போ பழைய கூட்டணி தான். என்டிஏல வந்து நம்ம டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா அம்மா பிரச்சாரம் பண்ணுவாங்க அப்படின்னா இது ஒரு வலிமையான பெரிய அளவுக்கான கூட்டணி. இந்த கூட்டணி அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு அமித்ஷாவுடைய வியூகம் என்ன? பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்க மாட்டேங்கிறார். டிடிவி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இப்போ அவர் வந்து மத்தியஸ்தம் யாராவது ஒருத்தர் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இறங்கி வந்திருக்காரு. இறங்கி வருவார்னு நம்ம சொன்னோம், இறங்கி வந்து தான் ஆகணும். எதிர்கட்சி, அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா டிவிகே தலைமையில் ஸ்ட்ராங்காக ஒரு அணி அமையும்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய டிடிவியை அந்த பக்கம் போக விடாமல் இன்னைக்கு அமித்ஷா உள்துறை அமைச்சருக்கு 1000 வேலை இருக்கும், அதெல்லாம் விட்டுட்டு வராரு அப்படின்னா தமிழ்நாட்டு தேர்தலை ரொம்ப சீரியஸாக பார்க்குறாங்க. இது மட்டும் இல்லை, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தொகுதியை, அதாவது சென்ட்ரலில் இருக்கக்கூடிய ஒரு 7-8 முதலமைச்சர்களுக்கு இங்கே வந்து பார்வையாளர்களாக வர போகிறாங்களாம். வாங்குறது 25 தொகுதியாக இருந்தாலும் அந்த 25ம் ஜெயிக்கணுங்கிறதான் இன்றைக்கி வந்து அமித்ஷாவோட எண்ணம். அப்படி ஒரு நெட்வொர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி அது எதையும் பண்ணும். அடுத்தடுத்த கட்டங்களில் அது செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, அரசியல் புரசலாக வந்த தகவல்கள் என்ன, அதான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுக்கு 2 IAS அதிகாரிகளை மானிட்டர் பண்ணி தமிழ்நாட்டில் நிலவரம் என்ன அப்படின்னு கண்காணித்து அவங்க வந்து தினமும் அமித்ஷாட்ட ரிப்போர்ட் கொடுப்பாங்க. இப்போ நயினார் நாகேந்திரன் சுற்றுப்பயணம் போனார், கூட்டம் வந்ததா இல்லையா, பழனிசாமி அவர்கள் இங்கே போய் பிரச்சாரம் பண்ணுறாரு, அங்கே உள்ள ரிப்போர்ட் என்ன, திமுக கூட்டணி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஸ்டாலின் அவர்களுடைய அந்த மகளிர் உரிமை திட்டம் எந்த அளவுக்கு இம்பேக்ட் இருக்கு, எல்லாத்தையும் டிவிக்கே என்ன பண்ணுது, எல்லாத்தையும் அக்கு வேற ஆணி வேற சொல்றதுக்கு தான் 2 IAS அதிகாரிகள். அரசாங்க அதிகாரிகளை பிஜேபி எதுக்கு பயன்படுத்துது பாருங்க. இதுதான் பிஜேபி. இப்போ தேர்தல் அரசியல் வந்துச்சா முழு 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 கவனமே தான். அப்போ முத்தரையர் ஓட்டை எப்படி வாங்கலாம், நமக்கு எந்த சமூக வாக்குகள் கிடைக்கல, நாடார் சமூகத்தை எப்படி குறி வைக்கலாம், கலைஞருக்கு பாரத ரத்னா கொடுக்குறேன்னு சொல்றாரு, இப்போ கொடுத்தா நல்லதா கொடுக்காம இருந்தா நல்லதா, எல்லா விஷயங்களும் அதாவது டெல்லியில மாநிலத்தை ஆடுறதை விட்டுட்டு இந்த இந்தியாவை ஆடுறதை விட்டுட்டு மற்ற எல்லா விவகாரங்களையும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளம், தமிழ்நாடு, அசாம் உள்ளிட்ட மாநிலங்கள் தான் இப்போ ஃபோக்கஸ். குறிப்பாக மேற்கு வங்காளமும் தமிழ்நாடும். மேற்கு வங்காளத்தில் கொஞ்சம் அசால்ட்டாக இருக்காங்க. ஏன்னா மேற்கு வங்காளத்தை மம்தா தான் ஜெயிப்பாங்க பொழுது தமிழ்நாடு அப்படி இல்லை, அடிச்சிடலான்னு அவங்க நினைக்கிறாங்க. இதை தாண்டி வந்து 15ஆம் தேதி வேலூர் வரக்கூடிய அமித்ஷா வந்து அங்கே வந்து பிஜேபி ப்ரோக்ராமில் கலந்துக்கிறார். பிஜேபி ப்ரோக்ராமில் கலந்துக்கிறாருன்னு சொன்னாலும் முக்கியமான விஷயம் ஏசி சண்முகம் உள்ளிட்டவங்க கிட்ட ஆலோசனை. வேலூர் போயிட்டு ஏசி சண்முகத்தில் ஆலோசனை பண்ணுறாரு அப்படின்னா பசையை எல்லா இடத்துக்கும் சென்றடைவதற்கான ஏற்பாடு. தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியான திமுக பொறுப்பு டிஜிபியை வச்சுக்கிட்டு இவங்க என்னென்ன பண்ணுறாங்கங்கிறது அமித்ஷாவுக்கு தெரியும்.
எல்லா ஊருக்கும் ஏற்கனவே பசை போய் சேர்ந்துருச்சு. பிஜேபியுடைய பசையோ அதிமுகவுடைய பசையோ வெளியில் எடுத்தோம்னா இப்போ இருக்கக்கூடிய காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்குது, அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்போ என்ன பண்ணலாம், எப்படி அனுப்பலாம்? அதாவது தேர்தல் நடத்தை விதிகள் வந்த பிறகு பிஜேபி ஆட்சி தான். ஏன்னா பொறுப்பு டிஜிபியை வந்து மாற்றிட்டு தேர்தல் ஆணையம் ஒரு டிஜிபியை நியமிக்கும். தேர்தல் ஆணையம் ஒரு டிஜிபியை நியமிக்குதுன்னா அது பிஜேபி டிஜிபி தான். அதாவது இல்லைன்னு சொன்னால் கூட அது உண்மை தான். அப்போ அந்த டிஜிபி இவங்களுக்கு ஃபேவராக இருப்பார். அப்போ இவங்களுக்கு ஃபேவராக இருக்கும்போது அந்த நேரத்தில் பல விஷயங்களை பண்ணலாம் மாநிலம் முழுக்க. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இருக்கக்கூடிய தொகுதிகளில் இப்போ வந்து திமுக வந்து 6,80,00,000 வாக்காளர்களுக்கு கிட்டத்தட்ட 6,80,000 ஆட்களை போட்டாங்க. ஒருத்தருக்கு 100 பேர், 100 பேருக்கு வந்து 100 பேரை ஒரு ஆள் தான், அந்த ஒரு ஆள் போய் 100 பேரை பார்த்து அந்த வாக்குகளை கொண்டு வரணும். இதுதான் திமுகவுடைய பிளான். எப்பயுமே மைக்ரோ லெவல் மேனேஜ்மெண்ட்ல கை தேர்ந்த அமித்ஷா இந்த தடவை என்ன பண்ண போறார்? அப்போ பிஜேபி நிற்கக்கூடிய தொகுதிகளுக்கு கூடுதலாக பொறுப்பாளர்கள் நியமிக்கிறது. அப்போ கூடுதல் பொறுப்பாளர்கள் அப்படின்னா அவங்க கண்ட்ரோலில் ஒரு 2-3 தொகுதி இருக்கும். அந்த 2-3 தொகுதியை மட்டும் இப்போ சென்ட்ரல்லேருந்து ஒரு 10 ஒன்றிய அமைச்சர்கள் அனுப்புனாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒன்றிய அமைச்சர்கள்னா பசையும் இருக்கும், செலவும் பண்ணுவாங்க. இன்னொன்று உங்களுக்கு டார்கெட், இந்த தொகுதியை நீங்கள் ஜெயிச்சே கொடுத்தாகணும் அப்படின்ட்டு. இப்படி அது இல்லாமல் RSS இவ்வளோ பெரிய நெட்வொர்க்கை அமித்ஷா பண்ண போகிறார். அவங்களுக்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா அன்புமணியும் ஐயாவும் பிரிஞ்சிருக்கிறது. 5% குறைஞ்சதாக ஒரு 4.5% இருக்கக்கூடிய வட மாவட்டத்தில் டஃப் கொடுக்கக்கூடிய கட்சி. திருமா அவர்கள் அங்கே இருக்கார் திமுக. இப்போ திருமாவுடைய ஓட்டு விஜய் வாங்கிடுவார், அதில் பிரச்சனை இல்லை. இப்போ ஏன் விஜயை வந்து கூட்டணிக்கு வரலைன்னா கூட அதிமுக பெருசாக எடுத்துக்கல அப்படின்னா, அமித்ஷாவுக்கு கிடைச்ச ரிப்போர்ட்டு விஜய் தனியாக நிற்கட்டும், சிறுபான்மை ஓட்டை கொஞ்சம் பிரிப்பார், சிறுத்தைகள் ஓட்டை முக்காவாசி பிரிப்பார், அப்போ அவர் நிற்கிறது நமக்கு நல்லது. ஐயாவும் சின்ன ஐயாவும் பிரிஞ்சு நின்னா பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து நிறையா ஓட்டை வாங்குவார். அப்போ இவர் விஜய் நிற்கிறதுனால நமக்கு பெருசாக ஆபத்து இல்லை, திமுக தான் டேமேஜ் ஆகுது. அதனால் இன்னைக்கு வந்து விஜய் வந்து ஒரு மக்கள் நல கூட்டணி மாதிரி இருந்து திமுக ஜெயிக்க வைப்பாருன்னு திமுக கணக்கு போடுது. அப்படி இல்லை, இது வேற மாதிரியான கணக்கு அப்படின்னு அமித்ஷா ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்கார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ஐயாவும் உள்ள வரணும். எப்பயுமே பிஜேபி அப்படிங்கிறது 10 ஓட்டு இருந்தாலும் அவங்கள கூட்டுக்கும். பீகார் எலெக்ஷனில் பார்த்தா மஞ்சு, ஐயோ நான் வரவே மாட்டேன் கூட்டணி, கடைசியாக அவர் கூப்பிடுறாங்க. உபேந்திரா குஷ்வாசா அவரையும் கூப்பிடுறாங்க. இப்படி சின்ன சின்ன கட்சியை கூட அகாமடேட் பண்ணுவாங்க. யூபியில் யோகி பெரும்பான்மையாக இருந்தாலும் நிஷாந்த் கட்சிக்கு, அனுப்பிரியா பட்டேல் எல்லாத்துக்கும் அமைச்சரவையில் பங்கு. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப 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 திட்டமிடல் என்னென்னா, இன்னைக்கு வந்து இப்போ நம்ம பார்த்துருக்கோம், போன தேர்தல் 2021 டி நகரில் 28 ஓட்டில் தான் வந்து இப்போ இருக்கக்கூடிய சிட்டிங் எம்எல்ஏ கருணாநிதி திமுக எம்எல்ஏ ஜெயிக்கிறார். 28 ஓட்டு தான்.
அப்போ ஒரு கட்சி சின்ன கட்சி நம்ம சேர்த்திருந்தோம்னா அந்த சீட்டு ஜெயிச்சிருக்கலாம். இப்படி பல தொகுதிகள், துரைமுருகன் 100 ஓட்டில் தான் ஜெயிக்கிறாரு, இப்படி பல தொகுதிகளில் விடுறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து கணக்கு பண்ணி சின்ன சின்ன கட்சியை கூட விட்டுறக்கூடாது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் வந்தாலே ஜாதி சங்கங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். முக்குலத்தோர் அந்த எல்லாம் வந்துடும், நாடார் கீடார் எல்லாம் நிறையா சங்கங்கள்லாம் வரும். இவங்களை வந்து திமுக ஆனால் ஆளுங்கட்சி. அப்போ அவங்க வந்து அங்கே போயிடக்கூடாது. பெரிய பெரிய ஆர்கனைசேஷன் எது இருக்குது அதெல்லாம் நம்மகிட்ட அனுப்புங்க. யார் யாரெல்லாம் இப்போ திமுக கவர்மெண்ட் மேலே கோபமாக இருக்காங்க எல்லாத்தையும் நம்மகிட்ட ஒன்று சேருங்க. அதாவது நம்ம கூட்டணி அப்படிங்கிறது விஜய்கிட்ட போயிடக்கூடாது. எடப்பாடி, நம்ம டிடிவி தினகரன், ஓபிஎஸ், ஐயா ராமதாஸ், அன்புமணி, நம்ம புதிய நீதி கட்சி, புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி, புதிய நீதி கட்சி, எல்லாம் ஒரே அணியில் இருக்கணும். ஒருத்தர் கூட மிஸ் ஆகிடக்கூடாது. போய் ஜெகன்மூர்த்தி எல்லாத்தையும் அவங்க கொண்டு வந்துடணும். ஒரு முஸ்லீம் இயக்கம் வராது, மற்ற எல்லாத்தையும் உள்ளே சேர்க்கணும். இது ஒரு பெரிய அணியாக காட்டணும். அதுதான் அமித்ஷாவுடைய பிளான். அதனால தான் இன்னைக்கு வேலூர் வர்றார். ஏற்கனவே அமித்ஷாவுடைய அந்த வியூகத்தை நம்ம என்ன சொன்னோம்னா, அடிச்சு பிடிச்சி பெகல்காம் தாக்குதல் கீக்குதல் எவ்வளோ நடந்துட்டு இருக்கும்போது இங்கே வந்து எடப்பாடி கிட்ட கூட்டணியை மெயின்டைன் பண்ணதோடு மட்டும் இல்லாமல் எடப்பாடி தான் எங்கள் தலைவர், எடப்பாடி தான் அடுத்த சிஎம்னு ஊர் ஊராக போய் பேசிட்டு இருக்காரு நயினார். ஏன்னா நயினாருக்கு தெரியும் வரக்கூடிய தேர்தலில் நம்ம ஜெயிக்கணும்னா அதுக்கு வந்து அதிமுகவுடைய உதவி தேவை. ஓபிஎஸ் டிடிவி வருவாங்க போவாங்க, இன்னைக்கு எடப்பாடியை பிடிச்சாதான் காரியம் நடக்கும். அமித்ஷாவும் அதான் இன்ஸ்ட்ரக்ஷனு. இன்னொரு பக்கம் இந்த கூட்டணியை குலைச்சி விடுறதுல ஈடுபட்ட அண்ணாமலையும் கூப்பிட்டு வான் பண்ணியாச்சு. நீங்கள் தானேப்பா கூட்டணியை கவுத்து விட்டீங்க, ஒழுங்காக டிடிவி எல்லாம் கூப்பிட்டுட்டு நீங்கள் வாப்பா, அது உன் பொறுப்பு. டிடிவி போய் என்ன சொல்லியிருப்பாரு, அண்ணா ரீல் அருந்து போச்சுன்னா நம்ம ஏதோ பிளான் பண்ணோம், என்னையே தூக்கி ஜெயிலில் வச்சுருவாங்க பொழுது உங்களையும் சேர்த்து ஜெயிலில் வச்சுருவாங்க, இப்போ இன்னும் முரண்டெல்லாம் பிடிக்காதீங்க, இப்போவே லைட்டாக அப்படி ஆரம்பிங்க, அதுக்கப்புறம் வந்து சேர்ந்துருங்க அப்படின்னு சேர வச்சுருவாங்க. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒன்றுபட்ட அந்த என்டிஏ பழைய கூட்டணி உருவானால் திமுகவுக்கு அது சிக்கல்னு திமுக ரிப்போர்ட்டுக்கும் தெரியும். என்ன ஒன்று, பாசிச பாஜக பாசிச பாஜகன்னு இவங்க சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அடுத்து வேலூர் வரும்போது நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, பழனிசாமி அமித்ஷா இவங்கெல்லாம் முடிவு பண்ணி இந்த தடவை பிஜேபி அடங்கி தான் வாசிக்கும், நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் துணையாக நின்னா போதுன்றவர். அதாவது நீங்கள் இந்த இடி சிபிஐ திமுகவை அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க, மற்றபடி இந்த பிரச்சாரம் கிச்சாரம் இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் எல்லா இடத்துக்கும் வந்து பிரச்சாரம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா நம்ம அஜித் பவார் சொன்னார், இப்போ கூட்டணியில் துணை முதல்வர், என் தொகுதிக்கு வந்து மோடி பிரச்சாரம் பண்ணணும்னு நான் நினைக்கவே இல்லை, வரதுனா வரலாம், இல்லைன்னா வேணாம். ஏன்னா அவர் வந்தால் இருக்கிற முஸ்லீம் 10 ஓட்டு போயிடும்னு அவரு பயம். ஏன் நம்ம சொல்கிறோம், இன்றைக்கி வந்து அதிமுகவுக்கும் பழனிசாமிக்கு நல்லா தெரியும், பிஜேபிக்கு கொடுக்கக்கூடிய எம்எல்ஏ சீட்டு வேஸ்ட். பிஜேபி நிற்கிறத விட அந்த இடத்துல அதிமுகன்னா வெயிட்டு.
இன்னைக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் அதிக சீட்டு கேட்டுக்குது. காங்கிரஸும் பிஜேபியும் ஒரு பக்கம் காங்கிரஸ் திமுக குடைச்சல் கொடுக்குது. காங்கிரஸுக்கு அதிக சீட்டு கொடுத்தா அந்த இடத்துல வந்து அதிமுக என்ன ஜெயிச்சிரும்னு திமுக பயப்படுது. அது உண்மையும் கூட. திமுக என்னன்னா வெயிட்டாக நிற்கும். இப்போ வேளச்சேரியில் ஹசன் மௌலானா இருக்கார், அந்த இடத்துல அவரு கொடுக்காம திமுக என்னன்னா இன்னும் கொஞ்சம் செலவு பண்ணுவாங்க, வெயிட்டாக இறங்குவாங்க. என்ன இருந்தாலும் காங்கிரஸ்னா அவ்வளோ செலவு பண்ண மாட்டாங்க, மக்களே ஓட்டு போடுறதுனால காங்கிரஸ்காரங்க ஓட்டு கேட்க மாட்டாங்க. இப்படிலாம் காங்கிரஸில் கோஷ்டி பூசல். அப்போ பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி கூட கூட்டணிக்கு சேரும் போதே எடப்பாடி வச்ச கண்டிஷன் இவ்வளோதான் தொகுதின்னு. சில பேர் சொல்கிறாங்கல்ல, 70 தொகுதிக்கான லிஸ்ட்டு வந்து இவங்ககிட்ட கொடுத்தாங்க, யார்கிட்ட, நம்ம எடப்பாடிகிட்ட கொடுத்தாங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, ஏற்கனவே நம்ம சொன்னதான் சொல்கிறோம். எடப்பாடியோ அமித்ஷாவோ முதல்ல பார்க்கும்போதே தொகுதிகள் முடிவாயிடுச்சு. எடப்பாடிக்கு தெரியாதா இவங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம வந்து கூட்டணிக்கு ஒத்து வரோம்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் அமித்ஷா 100 சீட்டு கொடுங்கன்னா என்ன பண்ண முடியும்? இப்போ போய் கூட்டணியை விலக்கிட்டு போக முடியுமா? சில பேர் இன்னும் கொஞ்சம் அதீத கற்பனை. கடைசி நேரத்தில் எடப்பாடி வந்து டிடிவியோட போயிடுவாராம், யார் இவர்கிட்ட டிவி கே கூட போயிடுவார், விஜய் கூட போயிடுவார். எப்படி போவார் சார்? மேலே பிஜேபி ஆண்டுட்டு இருக்காங்க சார். இப்போ அவங்களோட கூட்டணி போட்டு அவங்களும் நற்சான்றிதழ் கொடுத்து நேரு அவர்கள் பல பேர் வீட்டில் ஈடு ரெய்டு நடத்த போகிறாங்க. இந்த நேரத்தில் போயிட்டு இல்லை இல்லை நான் கூட்டணி விட்டு விலகிறேன் அப்படின்னு அந்த மாதிரியான விஷயத்தை எடப்பாடியும் பண்ண மாட்டார். அவருக்கு தெரியும். இதுக்கு முன்னால் சொல்லிட்டு அப்புறம் இவ்வளோ தூரம் ஆனதுக்கப்புறம் சொன்னால் எடப்பாடியும் பண்ண மாட்டார், மேலே பிஜேபி அதுக்கப்புறம் வேறு மாதிரி பண்ணுவாங்க. அதனால் அதெல்லாம் பண்ண மாட்டார் அவர். அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார். வரக்கூடிய தேர்தலில் எடப்பாடி தான் சிஎம்னு எப்படி அமித்ஷா தெளிவாக இருக்காரோ அதே மாதிரி எடப்பாடி தெளிவாக இருக்கார். வரக்கூடிய தேர்தலில் பிஜேபி தான் கூட்டணி, அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. ஏன்னா விஜய் வந்து 2.5 வருஷம் கேட்குறாரு, நம்மளால் கொடுக்க முடியாது, அது நமக்கு ஆப்ஷனே இல்லை. ஏதோ ஒரு ஆளு 70 தொகுதி 100 தொகுதினா பேசி கொஞ்சம் குறைக்கலாம். எடுத்தவொடனே முதல்வர் அப்படிங்கும்போது அவங்க கட்சி ஒத்துக்க மாட்டேங்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி தரப்பில் அதிமுக தரப்பில் நாங்கள் கூட்டணிக்கு ஒத்துக்க மாட்டோம், பிஜேபி கிட்டே இல்லைன்ட்டோம் அப்படின்னு அவங்க ஒரு கணக்கு சொல்கிறாங்க. அப்போ இன்னைக்கு வந்து வேலூர் வரக்கூடிய அமித்ஷா பேசுவது முக்கியத்துவம். இப்போ நம்ம ராமதாஸ் ஐயா ஆகட்டும், இப்போ மற்றவங்க புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி இவங்ககிட்டலாம் பழனிசாமி பேசுகிறத விட ஹோம் மினிஸ்டர் பேசினார்னா அதோடைய வெயிட் வேறு. ஹோம் மினிஸ்டர் பேசினா டிடிவி தினகரன் நான் பேச முடியாதுன்னு சொல்ல முடியுமா? அப்போ அண்ணாமலை போய் ஏற்கனவே டிடிவிட்ட பேசிட்டார், பார்த்துக்காங்கண்ணான்ட்டு. எப்போ எந்த நிமிடம் வேண்டுமானாலும் டிடிவி அங்கே போகலாம். இனிமேலுடைய பேச்செல்லாம் வேற மாதிரி இருக்கும். அப்போ பழைய என்டிஏ வந்தால் அது திமுகவுக்கு ஒரு பெரிய சிம்ம சொப்பனமாக தான் கண்டிப்பாக அமையும். இப்போ திமுக நம்பிட்டு இருக்கிறது அது பணத்தை, அந்த பக்கம் பணத்துக்கு கம்மியாக இருக்கா? நல்லா யோசனை பாருங்க. அடுத்து திமுக நம்பிட்டு இருக்கிறது அது அதிகாரத்தை, அந்த அதிகாரம் அங்கே இல்லாமையா இருக்குது. அது எலெக்ஷன் வந்து தேர்தல் நடத்தை விதிகள் அமுலுக்கு வந்துச்சுன்னா அவங்க தான் கிங்கு. ஏன்னா கவர்மெண்ட்டே, அதாவது தேர்தல் ஆணையம் தான் அப்போ வந்து தமிழ்நாட்டை இயக்கும். அப்போ பிஜேபி என்ன வேணால் பண்ணும், எல்லா ஊர்லேயும் எஸ்பியை மாற்றுவாங்க, அவங்களுக்கு இஷ்டப்பட்ட ஆளை போடுவாங்க. அப்போ வந்து உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதிகாரம் இல்லாத போது திமுக வந்து செயல்படுறது கஷ்டம். அந்த நேரத்தை சரியாக யூஸ் பண்ணிக்குவாங்க. அதேமாதிரி திமுக கிட்ட இருக்க கட்டமைப்பு அதே கட்டமைப்பு அதிமுக இருக்குது. அதிமுகட்டையும் அமைச்சர்கள்லாம் இவங்கள மாதிரி வெயிட்டான ஆளுங்களா இருக்காங்க, பணம் செலவு பண்ணக்கூடியவங்களா இருக்காங்க.
அப்போ இவ்வளவும் அதிமுக இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி தேர்தல் ஆணையம் அவங்களோட இருக்குது. இப்போ ரஜினிகாந்த் படையப்பாளர் சொல்கிற ஒரு ஆண்டவன் நம்பிட்டு இருக்காங்க மாதிரி தேர்தல் ஆணையமே அவர்கிட்ட இருக்குது. இதை வச்சு நீங்கள் எப்படி ஜெயிப்பீங்க? தேர்தல் ஆணையம் வந்து நீங்கள் வந்து பணம் கொடுக்குறீங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க நினச்சா நீங்கள் ஜெயிக்கிற நிற்கிற தொகுதியை தேர்தலை நிறுத்துவாங்க, என்ன வேணால் பண்ணுவாங்க. என்ன பண்ண முடியும்? திமுகவுக்கு உதறையிலே தான் கடைசி நேரத்தில் எல்லாம் செலவுகளவு பணம்லாம் கொடுத்துட்டு தேர்தல் நிறுத்திட்டோம்பா அந்த தொகுதியில் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க? அதே அதிமுக காரங்க ஜெயிக்கிற மாதிரி தொகுதினா விட்டுருவாங்க. அதனால் எல்லா விதமான, அதாவது திமுக வந்து ஒரு புத்திசாலித்தனமான ஒரு மூர்க்கத்தனமான எதிர்க்கட்சியாக செயல்படும். ஆனால் ஆளுங்கட்சியாக வந்த பிறகு திமுக கோட்டை விடும் அப்படிங்கிறத பல சந்தர்ப்பங்களை நிரூபித்து கொண்டே வருகிறார்கள். கலைஞர் இருக்கும் போதே ரெண்டாவதாக திமுக ஜெயிச்சதில்லை. இப்போ ஸ்டாலினால முடியுமா அப்படின்னா அது கேள்விக்குறி தான். கண்டிப்பாக அமித்ஷா வரும்போது பெரிய மாற்றம் நடக்கும், நம்ம புரிஞ்சுக்கலாம். இதை மட்டும் பண்ணாமாங்க பல தொழிலதிபர்கள் பார்ப்பாங்க. ஏற்கனவே கொங்கு பகுதியில் இருக்க தொழிலதிபர்களை கூப்பிட்டு எல்லாத்துக்கும் பார்த்துக்கோங்கப்பான்னு சொல்லிட்டாங்களாம். அதனால் இன்றைக்கி அமித்ஷா வருவது கூடுதல் முக்கியத்துவம் தான். எடப்பாடிக்கு ஒரு புதிய புதிய புத்துணர்ச்சி அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. உங்கள் கருத்தை சொல்லுங்கள். தொடர்ச்சியாக நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.